ஒற்றியோம் நம சிவாய அருள்மிகு அம்பலமான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாடு இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொருடை வேண்டியும் வேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை தவணெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் பேரூராதீனத்தில் வேலை செய்வ பெற்று திலையில் நிறுவப்பட்ட மோன சுவாமி மடத்தின் எட்டாவது குரு முதல்வரின் ஒளி வழிபாடு இன்று நடைபெறுகின்றது அதிலும் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய் நகத்திலிடையே போற்றி கையில வளையானே போற்றி போற்றி தன்கடனடி ஏனையும் தாங்குதல் கெண்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்